ஏய் முகானனை கூப்பிட்டியா?
நீங்கள் ஒட்டை ரெடியாக எடுத்து வைங்க, நான் வந்து கலக்கி தரேன்னு சொன்னார்.
டே அந்த ஆளை ஏன்டா கூப்பிட்டீங்க? அவர் மோசமான ஆள்ரா. போஸ்ட் ஒட்டி முடிச்ச முன்னாடி நம்மகிட்டயே காசு வாங்கி பீடி குடிப்பாடுறா.
ஏய் முகானை மட்டும் பசையை தடவி செவுத்துல போஸ்டர் ஏத்தனார் வை, பார்க்க வெயிட்டா இருக்கும்.
அவர் பெரிய கஞ்சா குடியா.
நீ பெரிய தூ.
வாங்கண்ணே.
ஆ வாங்கடா. என்னடா நாளைக்கு தான் கபடியா? வசமாயிட்டங்க. அங்கே வச்சு இங்கே கடா பக்கத்துல போய் எடுத்துடா.
இந்தா இருக்கண்ணே.
இந்த பாருங்கடா, இதான் கடைசி தடவை. இனிமேல்லாம் கூப்பிட்டு வர மாட்டேனா. அடுத்த தடவை நீங்களா போஸ்ட் ஒட்டிக்கணும், சரியா?
நான் தாங்க இந்த படத்தோட கதை பேசுகிறேன். நான் ஏன் இன்னைக்கு உங்கள் முன்னாடி இத்தனை பேர்த்த கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கேனா, இது உங்களாலேயோ இல்லை உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்கனாலேயோ இல்லை உங்கள் சொந்த பந்தத்தினாலேயோ நடந்துடக்கூடாதுன்னு தான். இப்படியே இந்த சுரண்டல் தொடர்ந்தா நாளைய தலைமுறைக்கு நம்ம பாதுகாக்க அவங்க கையில் கத்தியை கொடுக்க வேண்டியது இருக்கும். சமூகம் பெரிய விளைவை சந்திக்க வேண்டியது இருக்கும்.
படிக்கு ஆறுமுகமா இவன் இந்த போஸ்டர் சொன்னானா?
ஆமாம்.
என்னடா செலவு காசு கொடுத்தானா?
தந்தாருண்ணே.
சரி, ஒரு 5 ரூபா கொடுங்க, பீடி வாங்கி அடிச்சுக்கிறேன்.
போயா வேணா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். வாங்குறடே.
அந்த மைக் எடுங்கப்பா. ரைட்டு, உங்கள் வார்டு ஏதாவது கையில் கொடுத்துறீங்க. Hello, mic testing 1 2 3. கொஞ்சம் சவுண்டு மட்டும் வச்சுங்கப்பா. ரைட்டு, போதும். மாவீரன் மலைச்சாமி அணி களம் நோக்கி வந்து விட்டார்கள். அடுத்தபடியாக மாவீரன் நெப்போலியன் அணி களத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. அப்படிதான் இரு அணிகளுக்கும் டாஸ் பார்க்கப்படுகிறது. எந்த அணி வின் பண்ணியிருக்கான்னு பார்ப்போம். மாவீரன் நெப்போலியன் அணி வின் பண்ணியிருக்காங்க. இப்பொழுது வந்து ஆடி செல்பவர்கள் நம்மளுடைய மாவீரன் மலைச்சாமி அணியிலிருந்து பாடி செல்கிறார்கள். அந்த சுற்றி இருக்கவங்களாம் தயவுசெய்து கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காருங்கப்பா. அந்த அம்பேர் லைன் அம்பேர் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அவர் வார்டு ஆர்டர், அவருக்கு எந்த வித தொந்தரவு இருக்கக்கூடாது.
மிக சிறப்பான முறையிலே நம் நண்பர்கள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். தம்பி, இந்த சுற்றி நிற்கிறவங்களா ஏப்பா வாயில வடை வச்ச மாதிரி இன்னைக்கு நல்லா சத்தம் பேசுங்கப்பா, உற்சாகப்படுத்துங்கப்பா. அப்படிதான்ப்பா கை தட்டுங்கப்பா. சார் அந்த ஆள் கூட கை தட்டுறாரு. அந்த சுற்றி நிற்கிறவங்களா கொஞ்சம் தள்ளி இல்லைங்கப்பா. எப்பா ஆறுமுகத்தை கொஞ்சம் தள்ளி நிற்க சொல்லுங்கப்பா, அவர் நிற்கிற சீரை சரியில்லை. ஆமாம், நான் பல தடவை சொல்லிட்டேன், ஆறுமுகத்தை கொண்டாந்து சக்குன்னு சச்சி விட்டு போயிடுவாங்க, அப்புறம் அது வருத்தப்படக்கூடாது. அதனால் அதை போய் நீங்கள் அமைதியாக இருங்கப்பா. ஏப்பா என்னைய பேச விடுங்கப்பா, தயவு செய்து நீங்கள் அமைதியாக இருங்கப்பா. நல்லா அது சிறப்பாக போய்கிட்டு இருக்கு ஆட்டம். நீங்கள் குளறுபடி பண்ணாமல் இருந்தீங்கன்னா அது வாட்டுக்கு போய்கிட்டே இருக்கு. ஏய் பிடிச்சிட்டா ஒரு வாட்டி விட்டுருங்கப்பா, ஏப்பா அப்படி தூக்கி அடிக்கிறீங்க? ஏய் தள்ளுப்பா, ஏ ஆறுமுகம் என்னப்பா அந்த அக்கப்போர்ன்ற உன்னை அப்போ இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்பொழுது நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்கள் வந்து விட்டார்கள். உயர் திரு ஐயா ஜோதி பாண்டியன் அவர்களை நம்முடைய விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். தயவுசெய்து சிறப்பு விருந்தினருக்கு வழிவிடுங்க, அவங்க வந்து அமைதியாக உட்காரட்டும். தம்பி பிடிச்சிட்டா விட்டுருங்கப்பா, ஏப்பா பல தடவை சொல்லிக்கிட்டு இருக்கேன், பிடிச்சிட்டா விட்டுருங்கன்னு. ஆமாம், ஏற்கனவே ஆறு மொத்தம் ஆளை கழுவி இழுத்துருக்கீங்க, இது வேற பல பஞ்சாயத்துகளை சந்திக்க வேண்டியதாக இருக்குது உங்களோட. நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்தணும். அதுக்கு தான் நம்ம வந்து நான் கபடி பார்க்குறவங்களெல்லாம் கூப்பிட்டுருக்கு. உங்க என்ன சோறு வர்றாங்க, நம்ம உட்கார வச்சிருக்க வரிசையா நல்லா கைதட்டுங்கப்பா. இப்பொழுது முதல் சுற்று நிறைவு பெறுகிறது. இரு அணிகளும் சமமான எண்ணிக்கையில் இருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எப்படி வர?
என்னம்மா?
உன்னை எப்ப வர சொன்னேன்?
இப்பதான் எல்லாரும் கபடி பார்த்துட்டு போறாங்கம்மா.
எல்லாருன்னா யார் யாரு?
காளீஸ்வரி அக்கா, செல்வி அக்கா, லட்சுமி அக்கா.
அவளெல்லாம் பெரிய பெரிய பிள்ளைங்க, அவங்க கூட சேரக்கூடாது. அங்கே எங்கனா பல்ல கிள காமிச்சிட்டு இருந்தா இனிமே சேர்ந்து செருப்பு பிஞ்சிடும் உனக்கு.
போமா லூசு குண்டம்மா.
அப்படி சொல்லாதேன்னு சொல்லியிருக்கேன்ல, அப்படி சொல்லக்கூடாது சொல்லியிருக்கேன்ல.
போமா லூசு குண்டம்மா.
எத்தனை வாட்டி அடிச்சிருக்கேன், இப்பதானே சொன்னேன், சொல்லுவியா? அது என்னடி?
அந்த அக்கா தான் என்னை வச்சுக்க சொல்லுச்சுமா.
எந்த அக்காடி?
இட்லி விற்கிற பாட்டியோட பேத்திமா.
அங்க போனதும் இல்லாம அந்த முண்டைங்க துணியை வேற களவான்ட்டு போய் சொல்றியா? என்னங்க என்னங்க,
என்னம்மா என்ன இங்க?
கபடியை பார்க்க போனது இல்லாம நாசமா போன துணியை வேற திருடிட்டு வந்திருக்குங்க.
அந்த நாயகன் நடத்துற கபடி போட்டி போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல்ல? ஆ, அம்மா சொல்ற உண்மையா? எதுக்கு துணி எடுத்துட்டு வந்த? எதுக்காக துணி எடுத்துட்டு வந்த? தீப்டேடு தீப்டேடு, உனக்கு சூடு போட்டாதான் அடங்குவ. திருட்டு கழுத, என் பேரை அசிங்கப்படுத்த பாக்குறியா? களவாணி முண்டை. கையப்புடி கையப்புரி கையப்புரி. பெத்து வச்சிருக்காவாரு புள்ளன்னு எல்லாம் ஒன்னா சொல்லணும்.
உற்சாகப்படுத்துங்கப்பா, அப்படிதான்ப்பா கை தட்டுங்கப்பா.
குங்குமப்பூவே கொஞ்சு புறாவே, குங்குமப்பூவே கொஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே.
ராஜா போதுமே தாஜா போக்கி உங்களை கிட்டே ஜம்பமா வந்து வம்புகள் பண்ணாதே. நீ மந்திரத்தாலே மகத்தானே பறிக்க எண்ணாதே, மந்திரத்தாலே மகத்தானே பறிக்க எண்ணாதே.
வாங்க. எப்பா உங்களை வீட்டுக்குள்ளார வர வைக்கிறதுக்கு நான் படுற பாடு இருக்கே, என் புருஷனுக்கு கூட இப்படி காவ காத்ததில்ல.
நான் என்ன உன் சொந்தக்காரனா? வட்டி கடைக்காரன் தானே கனகவல்லி.
சும்மாவே ஊருக்குள்ளார உங்களையும் என்னையும் பற்றி தப்பாக பேசுகிறாங்க. இது என் புருஷனுக்கு தெரிஞ்சு அவன் என்னைக்கு என்னைய செருப்பால் அடிக்க போறானோ கல்லை தூக்கி போட்டு கொல்ல போறானோ எனக்கே தெரியல.
அடடடடா, இதை கேட்டு கேட்டு என் காதே புளிச்சு போச்சு. காயை தின்னா கசக்குது, பழத்தை தின்னா இனிக்குது. உங்ககிட்ட கனிஞ்சும் கனியாமல் ஒன்று இருக்குது. நானும் எவ்வளோ நாளாக கேட்டு பார்த்தேன். நீ என்னடானா இந்த ஆதாரம் அந்த ஆதாரம்னு சொல்லிக்கிட்டே இருக்க தவிர தரமாட்டேங்க.
அந்த பிள்ளைகிட்ட சொல்றதுக்கே என் வாய் கூசுது. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வழக்கத்துக்கு அதிகமாக சோத்தை போட்டு ஊருக்குள்ளார நடக்கிற கபடி போட்டி கூட போக விடாமல் படுத்து தூங்க வச்சிருக்கிறேன். எப்படியும் தூங்கி முழிக்க இன்னும் 1 மணி நேரம் ஆகும். அப்படியே எது ஒன்றா வட்டியை கழிச்சிருவீங்கல்ல?
கல்ச்சரன் கல்ச்சரன்.
அப்புறம் எனக்கு சேலை, கண்ணாடி, கால் கொலுசு, அதே மாதிரி என் மகளுக்கு பட்டு பாவாடை, நோட்டு புக்கு எல்லாமே என் மகளுக்கு வாங்கி தந்துடணும், சரியா?
இங்கே பாரு, நான் வீட்டை விட்டு வெளியே போகையில் நீ எதிர்பார்க்குற அளவுக்கு கொடுப்பேன். அதை பார்த்து நீயே ஆச்சரியப்படுவ. அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு மணி நேரத்தில் எல்லா பணமும் உள்ளங்கையில் வந்து சேரும்.
எப்படி 1 மணி நேரத்தில் கொடுப்பீங்க?
<laughs> உனக்கு 1 மணி நேரம், உன் மகளுக்கு அரை மணி நேரம். சரியா? சரி சரி, வெளியே போய் ஆள் வராங்கன்னு பார்த்துக்கோ. ஆ?
ஏய், இவங்களுக்கு போடுங்கப்பா, நம்ம மாவீரன் நெப்போலியனுக்கு போடுங்கப்பா. ஒவ்வொன்றும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? எப்பா நீ ஏப்பா நீ அம்பேர், நீ வந்து கோர்ட்டில் இல்லைப்பா, லைன் நம்பர் நீ பார்ப்பா, நீ ஏப்பா பார்க்க சொல்ற, நீ பார்ப்பா. ரெண்டு லைன் நம்பர் நல்லா பாருங்கப்பா. அருமை அருமையா ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். பிடிச்சி ஏப்பா பிடிச்சோன்னு விட்டுருங்கப்பா. ஏப்பா அந்த ஆளை போட்டு பிடிச்சி சித்திரப்படுத்துறீங்க, பாடா படுத்துறீங்க, பாவம் எலும்பு கொடுக்க மாதிரி இருக்காரு.
ஏக்கா ஏக்கா. என்னடா வீட்டில் கறி குழம்புனாங்க, ஒன்றத்தையும் காணா. என்னம்மா வீட்டில் யாரையும் காணா?
இல்ல மாமா, எல்லாரும் கபடி விளையாட்டு பார்க்க போயிருக்காங்க.
நீ போலையா?
இல்ல மாமா, போன தடவை பரீட்சையில ரெண்டாவது ரேங்க் எடுத்ததுனால அம்மா வஞ்சிச்சு, அதனால உட்காந்து படிச்சுக்கிருக்கேன்.
இன்னைக்கு போதைக்கு நமக்கு இந்த செக்ஸு புக்கும் சரக்கும் இருக்குது. இதை வச்சு சமாளிச்சிட வேண்டியதேன்.
மாமா விடு மாமா, விடு மாமா, மாமா விடு மாமா, விடு மாமா, மாமா விடு மாமா, மாமா விடு மாமா. வலிக்குது வலிக்குது, விட்றா விட்றா. அம்மா அப்பா வலிக்குது வலிக்குது. வேணாம் மாமா, வேணாம் மாமா, விடு மாமா, விடு மாமா, மாமா விடு மாமா, விடு மாமா, மாமா விடு மாமா. வலிக்குது.
அந்த சுத்தி நிற்கிறவங்க கொஞ்சம் தயவு செய்து தள்ளி இல்லைங்க, நல்லா உற்சாகப்படுத்தாங்க. சிறப்பான முறையிலே ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். பெருமை சேர்க்க வந்த மாவீரன் மலைச்சாமி அணி வெற்றி கோப்பையை தட்டி சென்றிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் உற்சாகப்படுத்துவோமாக.
ஊருக்குள்ள இப்ப யாரும் இல்ல, காசை வாங்கிட்டு வா பய உள்ள. ஆறுமுக தந்த 500 என்ன செய்யலாம் நீ கூறு. ரூட்டு பார்க்கவா போலாம், சரக்கடிக்க போலாம், எல்லோரும் இருக்கும் மாப்புள்ள உழுவ மட்டும் காடல. முதல் மறைவுல வழக்கம் போல ஹோம ஜோதி கிட்ட மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான் அவன் மாட்டிக்கிட்டான் நடி மாட்டிக்கிட்டான் அவன் மாட்டிக்கிட்டான். சரக்கெடுத்து ஊத்து கல் பொண்ணுல சாத்து மொத்த மூணு யச்சு தலை கேறி போச்சு. ஆட்டம் போட இப்ப நேரம் வந்துருச்சு.
இது மொத முறை ஒன்றும் இல்லைண்ணே. இதுக்கு முன்னாடியும் அவன் நம்ம ஊர் பிள்ளைகளை கையை பிடிச்சி இழுக்கவும் அமுக்கியும் தடவியும் அவுத்தும் பார்த்துருக்கானே.
அவன் பெரிய ஜாரி ஜோக்கனா இருப்பான் போல.
ஆமாண்ணே, இதுதான் அவனோட முதல் கொலையும் முதல் கற்பழிப்பாக இருக்கணும். உரையிலேயே பாதுகாத்து வச்சிருந்த கத்தி இப்போ வீட்டையே பதம் பார்த்துருச்சுனே.
அந்த பிள்ளைக்கு வயசு என்ன இருக்கும்?
10லேருந்து 12க்குள்ளே இருக்கும்னே. ஊருக்குள்ளே இப்போ ஜெயிச்ச பிரசிடெண்ட்டு நம்ம ஏற்றி வச்சிருந்த கொடிமரத்தை பார்த்துட்டு போன எலெக்ஷனில் 5 லட்ச ரூபா பேரம் பேசினானே, அதை கெடுத்துட்டதும் இவன் தானே.
ஆறுமுகம், பேசாம அவனை அடிச்சு விட்டுற வேண்டியதானே?
என்னண்ணே,
அதாவது ஆறுமுகம், நீ சொன்னா கேட்குற மாதிரி ஊரில் 4 பேர் இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு பேசாம முடிச்சு விட்டுற வேண்டியதானே?
பொடி பசங்க தானே இருக்காங்க.
மிஞ்சி மிஞ்சி போனால் சின்ன பசங்க மண்டையை கழுவ வேண்டியிருக்கும், அவ்வளோதான். அவங்கள அடித்தா தான் ஆறுமுகம் ஊருக்குள்ளே நல்ல பேர் கிடைக்கும். ஊருக்குள்ளே எல்லா பேரும் பயப்படுவான். அதுவும் இல்லாமல் பஞ்சாயத்து வார்டு மெம்பர்லாம் நம்மளுக்கு அடங்கி போவான். அதெல்லாம் சின்ன பசங்க, அடித்தா கேஸ் நிற்காது. நம்ம ஒரு கல்லில் 5 மாங்காய் அடித்த மாதிரி ஆறுமுகம், பேசாமல் போய் அடிச்சு விடு. நம்ம எப்போ வளர்றது, எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், போ ஆறுமுகம்.
வாங்கடா பால்ட்டு ஆக்கியா உழுவ டீ சாப்பிட்றீங்களாடா?
இல்லை வேணாம்ண்ணே.
கபடி நடத்துனது ரொம்ப தப்பாக போச்சு. அந்த பழிப்புறா நம்ம மேலே தான்டா வந்து விழுந்துச்சு.
மனசு தாங்கலண்ணே. அந்த பிள்ளைய பத்தி நினைக்கும் போதெல்லாம் அப்படியே கண்ணுலேருந்து கண்ணீரா வருதுண்ணே.
உனக்காத அழுகதாண்டா வருது, எனக்கு ரத்தமே வருதுடா பால்ட்டு. இப்போ வருத்தப்படுறதுனால எந்த அர்த்தமும் இல்லடா பால்ட்டு. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு நம்ம எல்லாரும் சேர்ந்து களை எடுக்கிறது தான். ஒரு கிளையால ஊருக்கே பிரச்சனைனா அது நமக்கும் ஊருக்கும் அசிங்கம் தானடா.
அண்ணே எங்களை வம்பு.
நேற்று அவர் ரத்தத்துல படுத்திருந்ததை நான் தான்டா பார்த்தேன். போர்வை எடுத்து பொத்தி விட்டது கூட நான் தான்டா. இதெல்லாம் இன்னும் கண்ணுக்குள்ள அப்படியே நிக்குதுடா.
வேணாமியா பாட்டு, தோட விட்டுருவோமியா.
என்ன ஆக்கியா பயப்படுறியா? அதான் ஆறுமுகம் நம்ம கூட இருக்கார்ல. பவித்ரா வாழ்க்கையை சீரழிச்சவன் எவனா இருந்தாலும் சரி அவனை கொல்லாம விடக்கூடாது.
நேற்று ராவல வேற வட்டிக்கார ஊர் புந்துட்டாயா.
என் சோட ஆளுங்க மேல கை வைக்கிற எவனா இருந்தாலும் சரிடா, அவங்களை கண்டந்தனமா வெட்டி போட்டுருவோம்டா. நமக்கு நம்ம தான்டா பாதுகாப்பு. டே ஆக்கியா, தொத்தலு, உழுவ, கிளம்புங்கடா.
புறப்படு எதிர்த்திடு எரித்திடு காத்திடு, புறப்படு எதிர்த்திடு எரித்திடு காத்திடு, புறப்படு புறப்படு அதர்மங்கள் அழைத்திடு, விழித்திடு விழித்திடு உயிர்களை காத்திடு, வன்மைகள் தீமைகள் எதிர்த்திடு, ஆயுதம் ஏந்தி நீ செயல்படு.
செயல்படு.
புறப்படு எதிர்த்திடு. தாழாது அறம் மாறாது அது என்றும் தலை சாயாது, முறை மீறி அது சாய்ந்தாலும் இனி எங்களின் பொறுமை பொறுக்காது. கொடுங்கோன்மையின் வினைகள் யாவும் தீர்க்க வாழ்நுனி இனி நம் சூழல் காக்க எதிர்த்து நீ எரித்து நரங்கள் மாய்க்க. புறப்படு புறப்படு.
மங்கள் அழைத்திடு. விழித்திடு விழித்திடு உயிர்களை காத்திடு. வன்மைகள் தீமைகள் எதிர்த்திடு. ஆயுதம் ஏந்தி நீ செயல்படு.